ராணியக்கா, ராணியக்கா, அக்கா, ராணியக்கா.
அம்மாடி, யாரு? உள்ள வாங்கம்மா, வாங்க, உள்ள வாங்க.
அத்தை வாங்க அத்தை, உள்ள வாங்க.
உள்ள வா ரித்திகா, உள்ள வா.
வரேன் ராணியக்கா, வரேன் வரேன். ராணியக்கா, இந்தாங்க பொடிங்க. பொண்ணுக்காண்டி 5 கிலோ பைய அரிசி வாங்கிட்டு 50 முறுக்கும் வச்சிருக்கேன்க்கா, இதை கொடுங்க.
ஏமாக்கா அது?
இல்லைக்கா, இதெல்லாம் சந்தியாவுக்கு கல்யாணம் பண்ணி போறா இல்லையா, இதெல்லாம் கொடுக்க வேண்டிய முறைக்கா. இந்தாங்க போடுங்க.
சந்தியா, பேரை கேட்டு எழுதிக்கம்மா. எல்லாத்தையும் கேட்டு விலாசத்தையும் கேட்டு எழுதிக்கம்மா.
அத்தை பேர் சொல்லுங்க அத்தை. ரித்திகா தருண் போட்டுக்கம்மா. ஆ சரிங்க அத்தை, சரிங்க.
அம்மா இந்தால இரு, பைய கொண்ட வச்சுட்டு வரேன். சாப்பிடணுமா, ஓடிடாத.
நல்ல அழகா இருக்க மக்கா. நல்ல புடவையெல்லாம் கட்டி நல்ல மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ லட்சணமாக இருக்க மக்கா. போகிற இடத்துல அப்படி இப்படி இருக்கும் மக்கா. கொஞ்சம் நீ சூதானமாக நடந்துக்க, நல்லா அனுசரித்து நடந்துக்கமாவா. மாமியார் மருமகளாம் நல்லா பார்த்துக்கணும் சரியா? நம்ம வீடு போல நீ நடந்துக்க கூடாதுமா. போகிற இடம்லாம் பார்த்தியா, நல்ல புத்தி சோதனமாக நடந்துக்கணுமா. அப்படி இப்படி தான் இருக்கும், கோவப்படக்கூடாது, யாரையும் எடுத்தறிஞ்சு பேசிடக்கூடாதுமா. ம் சரிங்க அத்தை. நல்ல குணம் உள்ள பொண்ணுன்னு சொல்லணும் மக்கா. பொசுக்கு பொசுக்குன்னு யாரையும் எடுத்தறிஞ்சு பேசிடக்கூடாது, கோவதாபமாக பேசிடக்கூடாது. நீ இந்த மருமக பற்றியா எல்லாத்தையுமே அனுசரித்து நடந்துக்கணும் மக்கா. எடுத்தறிஞ்சு யாரையும் பேசிடக்கூடாதுடா மக்கா, சரியா? உன் புருஷனை நல்லா கைக்குள்ளே போட்டுக்க சரியா? மாமியார் தான் கொஞ்சம் கோவக்காரு கோவக்காரின்னு சொல்லிக்கிட்டு கிடந்தோமா. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அவ பாட்டுக்கு போக்கில் தெரியவா, நீ ஒன்றும் கவலைப்படாத மக்கா. மாமனாரெல்லாம் நல்ல மாதிரி, அது மாதிரி நாத்தனாரும் நல்ல மாதிரி பார்த்துக்க. கொஞ்சம் மாமியார் தான் கோவக்காரின்னு சொல்லிக்கிட்டாப்புல. நீ மற்றபடி ஒன்றும் கவலைப்படாதம்மா. அவங்க பாட்டுக்கும் போகிற போக்கில் இருப்போம், நீ பாட்டுக்கும் உன் புருஷனை பார்த்துக்கிட்டு போகிற போக்கில் இரு சரியா? சரிங்க அத்தை, சரி நான் பார்த்துக்கிறேன் அத்தை. சரிம்மா சரிம்மா.
அம்மாடி ரித்திகா, வாடி சாப்பிடலாம், வா வா உள்ள வா.
அக்கா ராணிக்கா, சாப்பாடெல்லாம் உண்டோ? ஐயோ இது தெரியலையே. என் பையனை இப்போ தான் அங்கே போக சொன்னேன்க்கா கடைக்கு. அப்படியே கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறேம்மான்னு சொன்னான். நான் கொடுத்துட்டு நான் வாரேன்டான்னு சொன்னேன். இது தெரிஞ்சிருந்தா கூட்டிகிட்டு வந்தால் ரெண்டு சாப்பிட்டு போயிருக்கான் பத்தியலாக்கா.
அதுக்கு என்ன ரித்தி, நீ சாப்பிட்டுட்டு நாளைக்கு எடுத்துட்டு போந்த வாளியில.
இல்லைக்கா, எனக்கு சாப்பிடலாம் நேரம் இல்லை பத்தியெல்லாம். எனக்கு வேலை கிடக்குக்கா, வீடு கட்டுற வேலை இருக்குல்ல, எனக்கு வேலை இருக்குது. அதனால எனக்கு அந்த கொண்டு வந்த முறுக்கு வாளி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு ரெண்டு ஆள் சாப்பிட்றாப்புல எடுத்து வைங்கக்கா, அது போதும். நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் கொண்டு வச்சுட்டு சாப்பிட்டுக்கோங்கக்கா. என் பையனை விட்டுட்டு சாப்பிட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது பத்தியலா. இது தெரியலை, இல்லைன்னா நான் கூப்பிட்டுட்டு வந்திருப்பேன்க்கா. சரி, ஒரு கொஞ்சோண்டு எடுத்து கொடுங்க, அந்த வாளியில் நான் கொண்டுட்டு போகிறேன்க்கா.
சரிம்மா சரி, இரு நான் கொண்டுட்டு வரேன். ராணி அக்கா வேற நைட்டே வர சொல்லிட்டாங்க. காலையில் கல்யாணம், அதனால காலையிலே வந்து நம்ம தேடி மேக்கப்லாம் எடுத்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது, புடவைலாம் எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால எல்லாமே இப்போ நமக்கு என்னென்ன வேணும்னு எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு கிளாமராக போட்டு பார்த்துடணும் எப்படி இருக்குன்னு. லிப்ஸ்டிக்லாம் முதல்ல எடுத்து போட்டு பார்ப்போம். இந்த சியான வேற லிப்ஸ்டிக் என்ன பண்ணி வச்சுச்சுன்னு தெரியல. இந்த லிப்ஸ்டிக் நம்பி நம்ம வேற அன்னைக்கு வேற வாங்கல. சரி எடுத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரவாயில்ல, ஒன்றும் எடுக்கல, நம்ம வச்சது வச்சபடி தான் இருக்குது. சரி ஓகே, முதல்ல லிப்ஸ்டிக் எடுத்து போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. நல்ல பிரைட்டாக இருக்கா? எந்த லிப்ஸ்டிக் எடுத்து போடலாம்? இந்த லிப்ஸ்டிக் நல்லா இருக்குல்ல? ஃபஸ்ட்டு இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல லிப்டிக். ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கலருக்கு ஏத்தனை லிப்டிக். நம்மளை அடிச்சுக்கு இங்கே யாருமே இல்லை. அடுத்த ஹீரோயினி நம்ம தான். நம்மள நடிக்கலாம் படத்தில். என்ன பண்ணுறது, இந்த மப்ளர் மண்டையெல்லாம் நம்மளை போட்டு போடா படுத்துறானே. இந்த சோறாக்கு கறியாக்கு குழம்பு வை கூட்ட வை அப்படின்னு போட்டு படுத்தி எடுக்கான். என்ன பண்ணி தொலைய, இவன் மட்டும் விட்டுட்டானா வச்சுக்க, நம்ம ஹீரோயினியா நம்ம தெருவையே ஒரு கலக்கு கலக்கலாம். என்ன செய்ய, நெட்டக்கான நம்மளை இந்த பாடுபடுத்துறான். சரி விடு, நம்ம மப்ளர் மண்டையை ஒரு நாளைக்கு வெளிநாட்டி கிளப்பி விட்டுருவோம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எப்போ பாரு பொழுது அன்னைக்கு இந்த கண்ணாடி முன்னாடியே தான் நிப்பா. என்னது இது, இவ்வளோ மேக்கப் திங்ஸ் இருக்கு? சியானுட்டோ சியானு ஒரு நாள் கூட ஒரு லிப்டிக்கு கூட தடவி நான் பார்த்ததே இல்லை. ஏ அம்மா, இவ்வளோ ஜாமான் வாங்கி வச்சிருக்காளே. நான் சம்பாரிச்சு கொடுத்த காசு முள்ள இதுலயே போட்டு அழிச்சிட்டா பிறகு பியாதியில போனவ பியாதியில போனவ. இப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? மேக்கப் போட்டுட்டு எந்த அளவு போய் தொலைய போறா? காலையில தானே கல்யாணம். அங்க ராணி அக்கா வல்லன்னு சத்தம் போட்டு கிடக்குறோம். இவ இந்த ஆளை என்ன பண்ணிக்கிட்டு கிடக்குறா? கண்ணாடியை வச்சுக்கிட்டு என்னமோ உதட்ட சாயங்கையெல்லாம் பூசிக்கிட்டு கிடக்குறா. ஏ ஜெயந்தி, ஏ ஜெயந்தி, இந்த ஆளு ஜெயந்தி.
என்ன மப்ளர் மண்டையன் வயசு மாதிரி கேக்குது? ஒரு வேளை வந்துட்டானோ? ஐயோ, நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறத பார்த்தா இந்த ஆடுவானே. ஐயோ, இப்போ என்ன பண்றது தெரியலையே. ஏறி உட்காந்து மறைச்சாலும் கூட எல்லாம் உடஞ்சு போயிருமே. ஐயோ, இவ்வளோ ஜாமான் வச்சிருக்கிறத பார்த்துட்டானோ? இவன் அங்கே இருப்பான் தானே நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தானா நம்மள கறிக்கி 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 கொட்டுவானே. என்ன பண்றது இப்போ? ஐயோ, இப்போ எப்படி சமாளிக்க? என்ன சமாளிக்க? இப்போ பாரு நம்மளோட பர்ஃபார்மன்ஸ். ஏ அம்மா, அந்த புள்ளைய எடுத்த சாமான எடுத்து இடத்துல வைக்கிறா. அந்த எல்லாத்தையும் கடாசிட்டு போயிட்டு இந்த பாவி மனுஷன் வந்தான்னா நம்ம தான் இவ்வளோ ஜாமான் வாங்கி வச்சிருக்கோம்னு என்ன வரத்து வாரம் தெரியுமா அந்த மப்ளர் மண்டையன்.
அட கிறுக்கி, இன்னும் இந்த உதட்டுல தடவுற சாயத்தை போட்டு தடவிக்கிட்டு கடந்துட்டு இப்ப இந்த புள்ளைய பச்சை புள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு கிடக்கிறத பாரேன். ஏ அம்மா, நடிப்புக்காரி, உலகமெல்லாம் நடிப்புக்காரியால இருக்கிறா. ஏ பாவி மனுஷி, பாவி மனுஷி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா நீ? பொம்பளையா நீ? மானகட்டவளே, என்ன பச்சை புள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு கிடக்குறா? இருப்போம், இன்னும் என்னடா பேசுறான்னு கேப்போம்.
மப்பிளர் மண்டையன் அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கானே, எதுவும் சொல்லவே இல்லை. ஒரு வேலை சியான தான் எடுத்து வச்சுட்டு நினைச்சிட்டு இருக்கான் இருக்காகணும். சரி அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்படியே நம்ம பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணுவோம். இந்த பத்தியா லிப்டிக் மூடி எந்த அளவுக்கு தொலைஞ்சிச்சு தெரியல. ஐயோ எங்கே போட்டான்னு தெரியல, மூடிய எங்கேயோ போட்டுட்டோம். நம்ம மப்பிளர் மண்டையை அந்த உனக்கு எங்கே போட்டான்னு நமக்கே தெரியல. எந்த அளவுக்கு போட்டு தொலைஞ்சான்னு தெரியல. மூடி தனியா அது தனியா இது தனியா இருக்கு. இப்போ இந்த மூடி எப்படி நான் எந்த அளவு தேடி தொலைவேன்னு தெரியலையே. ஏ சியானே, இன்னைக்கு இன்னைக்கு வா, இன்னைக்கு உன் முதுவை இன்னைக்கு பிரிச்சு எடுக்காம இன்னைக்கு விட மாட்டேன். இன்னைக்கு மப்பிளர் மண்டையன் அப்படியே நிற்கிறானே, நம்ம பர்ஃபார்மன்ஸை பார்த்து மயங்கிட்டான் இருக்கு. உண்மையிலேயே சியான தான் தள்ளி போட்டுட்டான்னு நினைச்சு ஒரே திகச்சு போய் நிற்கிறான் இருக்கு. சரி விடு, எப்படியோ நமக்கு பாட்டு விடாம இருந்தா சரி. இப்போ வர ஏங்க எப்பங்க வந்தீங்க? வந்து நீங்க அப்படியே நிக்கிறீங்க. எங்க கூப்பிட்டானே, ஏன் அப்படியே நிக்கிறீங்க? என்னங்க எது வேணுமா? சாப்பாடு எதுவும் வேணுமா? தண்ணி வேணுமா? என்னங்க ஆச்சு? ஏன் அப்படி இருக்கீங்க?
ஏ அம்மா, உலகமெல்லாம் நடிப்புக்காரி கிறுக்கி கிறுக்கி. உன் சேது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா என்ன? நீ எடுத்து இந்தாள பரப்பி போட்டு உதட்டுல தடவிக்கிட்டு இருந்துட்டு இந்த பச்சை புள்ள சியான மண்டி திட்டிக்கிட்டு இருக்க. எம்மா என்ன நடிப்புக்காரி, ச்சே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அம்மா.
ஏன் தாங்கிட்டு ஏழை எடுத்தவனே, எந்த உள்ள வரதுக்கு முன்னாடி ஒரு கதவு கதவு தட்டிட்டு வரக்கூடாது? நான் உசாரா இருப்பேன். பக்குன்னு வந்து நின்றுக்கிட்டு என்ன வரத்து வார, நானே அதறி அடிச்சு உன் திட்டு திட்டுன்னு உன் கொல்லி வாயை வச்சுக்கிட்டு நீ அந்த பாடுபடுத்துவ. ஒரு அங்கிட்டு மட்டும் ஒன்றும் கொட்டக்கூடாது உனக்கு. நான் இப்பயும் பிச்சைக்காரி மாதிரியே தெரியணும் யாரி எடுத்தவனுக்கு.
ஏ கிறுக்கி கிறுக்கி மெண்டல் கிறுக்கி, உன்னைய நான் எந்தால போய் பிச்சைக்காரி மாதிரியா போக சொன்னேன்? இப்போ வேலை இருக்கும்போது இதெல்லாம் எடுத்து வச்சு தடவிக்கிட்டு இருக்கணும்னு என்ன அவசியமா என்ன உனக்கு? அந்தால கல்யாண வேலை கிடக்கு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்து நம்ம தானடி பார்த்துக்கிட்டு கிடக்குறோம் கிறுக்கி. அந்தால ராணியக்கா அந்த போன் அடிச்சிருக்கோ உனக்கு, நீ போன எந்தால தொலைச்சி போட்டுட்டு நீ இங்க வந்து தொலைஞ்சு கிடக்குற. அங்க சரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த என்னையே விட்டுவோ. உனக்கு வேலை இருக்கு, பூ கட்டணுமா கொஞ்சம், உன்னைய வர சொல்லி தான் அனுப்பி விட்டோ என்னைய. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த கூத்து நடந்துக்கிட்டு இருக்குது.
ஐயய்யே, ராணியை கிட்ட இந்த போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தானா, ஏன கிடக்கு விலைக்கு போட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தானா, நம்ம என்ன நம்ம ஆர்வ கோளாறு நாளைக்கு இல்லடி நம்ம தான் அழகா இருக்குன்னு நினைச்சு ஆர்வ கோளாறுல இந்த வேலை பார்த்துட்டு வந்துட்டோம். அதை சுத்தர மறந்துட்டோம். ஓ அதனால தான் ராணி கால் விட்டுட்டோம். சரி பூ கோலம் போடணும்னு சொன்னாவோ, பூ கட்டணும்னு சொன்னாவோ, நாளைக்கு கல்யாணம் வேலை நிறைய இருக்குன்னு சொன்னாவோ, நம்ம அந்த வேலையை விட்டுட்டு ஆள் விட்டு அப்புறம் கோவப்படாம என்ன செய்வோம்? சரி இந்த நட்ட காலத்தை எப்படியாச்சும் சமாளிச்சுட்டு போவோம்.
ஏ போறியா போவலையா அதை மட்டும் சொல்லு. நான் போய் அவள்கிட்ட சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்கு, அங்கே வர்க்கீஸும் மட்டும் பார்த்துக்கிட்டு கிடக்குறாரு, வர்க்கீஸும் உமா வீட்டுக்காரும் பார்த்துட்டு கிடக்குறாரு. நீ போறியா போவலையான்னு அதை மட்டும் சொல்லு. வாரியா வரலையே நீ, என்ன உனக்கு பிரச்சனை? இல்லை இங்கே வந்து இந்த உதட்டில் தடவுறது, இந்த காலு கையில் தடவுறது, இந்த மூஞ்சில் அடிக்கிறதெல்லாம் வச்சு அடிச்சுக்கிட்டு காட்டு பூனை கணக்காக உட்காந்துருக்கிறியானா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் அவள் வரலையா, அவள் காட்டு பூனை கணக்காக இந்த பவுடரை பூசிக்கிட்டு உட்காந்துருக்கான்னு நான் சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையில பார்ப்பேன். சரியா? அவ கடந்து தேடிக்கிட்டு இருக்க மாட்டுவோ, அந்த மற்ற ஆளை வேலையை பார்க்க சொல்லுவோம். என்ன சரின்னா?
ஏப்பா எனக்கு வர தெரியும், உன் ஜோலியை பார்த்துட்டு நீ போ.
ஏ அம்மா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ மனுஷியா? நீ ஒரு பொம்பளை கணக்காக தான் எனக்கு வந்து வாச்சு தொலைஞ்சிருக்க. போ, வந்தாவா வரலன்னா எந்த அலையாச்சும் தொலைஞ்சு போ.
இந்தாயா இந்தாயா இல்லையா பொம்பளை கணக்காவா? உன்னை விட்ட என்ன மக்கள் மாட்டேன் என்ன ஒண்ணு யார் கல்யாணம் பண்ணிப்பா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன போ என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்க நீ. முப்பது மாட்டியா பாரு, ஒரு நாளைக்கு உனக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுட்டு பாத்துக்க. என்ன பேச்சு பேசுற நீ? பாரு, முப்பது மாட்டேன். ஓ அழகி வந்து காத்து கிடக்குற உங்களை கட்டிக்கிறதுக்கு எங்க கட்டிக்கிறோம்னா ரொம்ப சலிப்பா சலிச்சு போறோம். கல்யாணம் முடியட்டும், சந்தியாருக்கு கல்யாணம் முடியட்டும், உன்னை பாரியா என்ன பண்றேன்னு.
ஏ கிறுக்கி, பவுடர் அடிச்சுக்கிட்டு கிடக்காம வீட்டை சாத்திட்டு வந்து தொலை கிறுக்கி.
ஏ அந்தால ஒளிஞ்சு போயா வாரேன். அம்மா கொஞ்சோண்டு லிப்டிக் போட்டு பார்த்ததுக்கு இந்த மாவி மனுஷன் என்ன வரத்து வந்துட்டான் நம்மள்ட்ட. இருக்கு இவனுக்கு ஒரு நாளைக்கு. ஏ அம்மா இவ்வளோ சமத்தை நம்ம அள்ளி போட்டுட்டோம். இதெல்லாம் நம்ம அள்ளி வச்சுட்டு போவோம். அப்படி அப்படியே போட்டுட்டு போனோம்னா திருப்பிக்கிட்டு மறுபடியும் இந்த நெட்டக்காலம் வந்தாலும் நம்ம சோழியை முடிச்சுக்குவோம். அள்ளி போட்டு கொளுத்துனாலும் கொளுத்திக்குவோம். நம்ம எப்படி காசு இதெல்லாம் போட்டு வாங்கி வச்சிருக்கோம். என்னடா அது கொடுமை? நம்ம அழகை நம்ம பராமரிக்கிறதுக்கு இவன் இந்த வரத்து வாரான். எங்க நம்ம அழகா இருந்திருக்கோம் போறாமே. வீடு பாத்துக்கலாம். சும்மா சொல்லக்கூடாது, நம்ம லிப்டிக் போட்டோன்னே நம்ம உதடு என்ன அழகா இருக்குல்ல. நல்லா இருக்கு. நம்ம லிப்டிக் போட்டுட்டு அங்கே போனோம்னா வச்சுக்க, அந்த சின்ன பொண்ணு நம்மள கலாய்ச்சி விடுவா. நல்லா போட்டது தெரியக்கூடாது, ஆனால் போட்டுருக்க அப்படியே இருக்கணும். ஆ ஒன்றும் தெரியல. சூப்பர். இன்னும் பாக்கி ரோஸ் பவுடர்லாம் அடிச்சிருக்கலாம். இந்த கிறுக்கன் வந்து எல்லா காரியத்தையும் கேட்டுட்டான். சரி, இதுக்கு மேலே நேரம் இல்லை. இவனோட மல்லு கட்டினது இவ்வளோ நேரம் ஆயிடுது. ராணிக்கா வேற குச்சிப்பாங்க. சரி ஓகே.